யானை தந்தங்கள எடுக்கிறதுக்காக எப்படி யானைய தேர்வு செய்றாங்க சார்? பொதுவாவே அந்த தந்தங்கள் எந்த அளவு வெயிட் இருக்கு? இதுக்கு இன்னி அளவும் வந்து பார்த்தீங்கன்னா, அதனுடைய மவுசு வந்துட்டு இப்ப வரைக்கும் குறையவே இல்ல. யானை தந்தங்கள் அப்படின்னாலே அ சர்வதேச அளவிலும் இன்னைக்கு அதுக்கான கள்ளச்சந்தைகள் இருக்கு. என்ன சார் இருக்கு? அந்த தந்தத்த வச்சு அப்படி என்னதான் பண்றாங்க சார்?
நல்ல கொஸ்டின். ஆனால் ஆனால் இப்போ அதுக்கு வந்து வேல்யூ இல்லை. மொத்தமாக elephant ட்ரேடிங்கே கிடையாது தெரியுமா? யானை நீங்கள் விற்கவோ வாங்கவும் முடியாது. யானை தந்தங்கள் இப்போ பிடிக்கிறோம் இல்லையா, அத்தனை யானை தந்தங்களையும் கொண்டு போய் தீ வச்சுருவாங்க. கவர்மெண்ட்டில் உங்கள் ஹெட்டு ஹெச்ஓடி மூலமாக பர்மிஷன் வாங்கி ஒட்டு மொத்தமாக போட்டு தீ வச்சுருவாங்க. ஏன்னா அதற்கு நீங்கள் வேல்யூ கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால தான். ஒரு யானையோடது எடுத்திங்கன்னா ஒரு தந்தம் சிலது இருபத்தஞ்சி கிலோ கூட இருக்கும். ரெண்டு தந்தம் ஐம்பது கிலோ வரும். இப்போ நார்மலாக இப்போ ஒரு நாங்கள் ஒரு கேஸு சிபிஐ வர்றதுக்கு முன்னே நாங்கள் கேஸ் பிடிச்சிருந்தோம். அந்த கேஸோட தந்தமெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க அவங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கினது. ஒரு யானையோட சொல்கிறான் ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு தான் விற்றோம் ஒரு கிலோவுக்கு. இன்னொரு தந்தை சொல்கிறான் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு விற்றோம். அது என்னடான்னு கேட்டால் அது சைஸ் எல்லாம் பெருசு சார், அதுக்கு கொடுத்தோம். அப்போ இது எங்கடா போகுதுன்னு கேட்டோம். அப்போ அவன் சொன்னான் கேரளாலேருந்து ஒருத்தர் வருவார், அதோடு எனக்கு முடிஞ்சு சார், பணம் கொடுத்துருவா வாங்குறோம். அவன் எங்கடா போகிறான்னா பாபுன்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான்னா மும்பைக்காரனுக்கு விற்றுருக்கான். மும்பைக்காரன் என்ன பண்ணியிருக்கான்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இப்போ தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டபிள்யூசிசிபின்னு ஒரு விங்கை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவில் அந்த டீமில் இங்கே வந்து எந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கிடைச்சாலும் எந்த ஸ்டேட்டில் எங்கே நடக்குன்னு சொல்லி தகவல் கொடுத்துருவாங்க. அப்போ அந்த டீம் இப்போ தனியாக tamilnadu டில் ஃபார்ம் பண்ணி அது கொஞ்சம் சிறப்பாக வேலை செஞ்சிட்ருக்காங்க.